பழனியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அடிதடி, கொலை, சூதாட்டம், கட்ட பஞ்சாயத்து என ஈடுபட்டு வந்த 11 ரவுடிகளை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், பழனியில் 11 ரவுடிகள் கைது செய்யப்பட்டது குறித்தும் 2 ரவுடிகளுக்கு மாவுக்கட்டு போட்டதன் குறித்தும் விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
கீதா வணக்கம். பழனியில் 11 ரவுடிகள் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அடிதடி, கொலை, சூதாட்டம், கட்ட பஞ்சாயத்து, ஆள்கடத்தல் என பல குற்ற வழக்குகளில் ஈடுபட்டு வந்த ரவுடிகளை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கின்றனர். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக palani மலை அடிவார பகுதியில் மணி மற்றும் பாலன் என்பவரை Rowdy கும்பல்கள் அரிவாளால் ஓட ஓட வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்திருந்தனர். இதன் அடிப்படையில் அவர்கள் இருவருமே படுகாயம் அடைந்து palani அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சிகிச்சை பெற்று வந்திருந்தனர். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வெட்டிவிட்டு சென்ற தப்பிய குற்றவாளிகளை அதிரடியாக கைது செய்ய வேண்டும் என முனைப்பு காட்டி வந்தனர். இந்த நிலையில்தான் திண்டுக்கல் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் ரவுடிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் palani டிஎஸ்பி தனஞ்சயன், நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் தலைமையிலான தனிப்படையினர் சூதாட்டம், கொலை முயற்சி, அடிதடி, சாட்சிகளை அதாவது அங்குள்ள பெரிய ஆட்களை மிரட்டல் உள்ளிட்ட குற்றங்களுக்காக ஈடுபட்டிருந்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என மும்முனைப்போடு ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் போக்ரி பூபாலகிருஷ்ணன், கோபிநாத், துர்கா மற்றும் அவரது கூட்டாளிகள் கல்துறை மணிகண்டன், விஷ்ணுவர்தன், தினேஷ்குமார், கனியரசன், ஸ்பாட் கார்த்தி, நாகேந்திர பிரசாத், பாலகிருஷ்ணன் குமார், ஜெனிவா கார்த்தி உள்பட 11 பேரை கைது செய்து 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தை ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் மேற்படி பூபாலகிருஷ்ணன், கோபிநாத், துர்கா உடன் வழக்கில் இருந்த தொடர்புடைய குற்றவாளிகளை தனிப்படையினர் அதிரடியாக தேடி வருகின்றனர். பிடிபட்ட ரவுடிகளில் இருவருமே காவல் நிலையத்திலிருந்து தப்பிச்சு செல்ல முயன்ற போது அவர்கள் இருவரும் கீழே விழுந்து அவர்களுக்கு கால்களில் காயம் ஏற்பட்டதன் காரணமாக அவர்கள் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் அவர்களுக்கு சிகிச்சையும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் palani பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் போலீசார் மற்றும் ரவுடிகளுக்கு கூறியிருந்தார். இந்த நிலையில் ரவுடிகளுக்கு இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம்.
இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தரப்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்ன?
தீபிகா, ஏற்கனவே கூறியிருந்தது போல பொதுமக்களை மிரட்டும் வகையிலும் அச்சுறுத்தும் வகையிலும் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையிலும் இருக்கும் ரவுடிகளுக்கு இது ஒரு பாடமாக திகழும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பழனியுடைய காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் குற்ற சம்பவங்களிலும் பொதுமக்களுடைய அச்சுறுத்தலில் ஈடுபடும் நபர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், முக்கியமாக குற்ற சம்பவங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரவுடிகள் மீது குண்டாஸ் பாயப்படும் என்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் கூறியிருக்கிறார்.
இந்த சம்பவமானது palani பகுதியில் உள்ள ரவுடிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.